இறுதியாக மார்க்கு சுவிசேஷத்திலே வாசித்தோம் பதினாலு எட்டு ஒன்பதிலே, இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இவளை நினைக்க வேண்டும் என்று இரட்சகர் இயேசு சொல்லியிருக்கிறார். இது மூன்றாவது ஸ்திரீ. மனசாட்சியின் காலத்தில் ஒரு ஸ்திரீ, நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் ஒரு ஸ்திரீ, கிருபையின் காலத்திலே ஒரு ஸ்திரீ. இந்த கிருபையின் காலத்திலே உள்ள ஸ்திரீ பெத்தானியாவிலே உள்ள ஸ்திரீ, எருசலேமிலே பெத்தானியா கிராமத்திலே உள்ளவள். இவள் பஸ்கா பண்டிகை வருவதற்கு ரெண்டு நாளைக்கு முன்னே சீமோன் என்பவனுடைய வீட்டிலே விருந்து நடக்கிறது. அப்பொழுது அவள் சென்ட் கொண்டு வரா, சென்ட் பாட்டில், பெரிய பாட்டில். அந்த காலத்தில் இந்த பாட்டில் வித்தா முந்நூறு வெள்ளி காசு கிடைக்கும். இப்ப நம்ம மாதிரி கரன்சி கிடையாது அந்த காலத்தில். அந்த காலத்தில் வெள்ளி வெள்ளின்னு தான் சொல்லுவாங்க. தங்க காசும்பா, இல்லைன்னா வெள்ளி காசும்பா. அதை காசுன்னு சொல்லாம வெள்ளி வெள்ளின்னு சொல்லியிருக்கு. முந்நூறு வெள்ளிக்கு விற்கலாமே ஒரு பாட்டிலுடைய விலை, இந்த சென்ட் தைலம் இருக்கிற பாட்டிலுடைய விலை. இந்த அம்மையார் கொண்டு வந்து ஆண்டவர் அந்த வீட்டில் இருக்கும்போது பஸ்கா பண்டிகைக்கு முன்னே ரெண்டு நாளைக்கு முன்னே தலையில ஊத்திட்டா, உடைச்சு. மூன்று பெண்கள் ஆண்டவருக்கு தைல அபிஷேகம் பண்ணவர்கள். ஒரு பெண் ஆண்டவர் இயேசுனுடைய முதலாம் வருஷத்தின் ஊழியத்தின் தொடக்கத்திலே பாதத்திலே ஊத்துவதற்கு முன்பு பாதத்திலே கண்ணீர் வடிச்சு பாதத்தை கழுவி, அதுக்கப்புறம் தன் கூந்தலை விரித்து கூந்தலினாலே துடைத்து அதுக்கப்புறம் பரிமள தைலத்தை பூசினார். அது அவருடைய ஊழியத்தின் துவக்க கால முதல் வருடத்தில் நடந்த சம்பவம். அடுத்து பஸ்கா பண்டிகை வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னே, ஆறு நாளைக்கு முன்னே, லாசருடைய சிஸ்டர்ஸ் மரியாள் மார்த்தாள் இருக்கிற வீடு பெத்தானியா. அந்த வீட்டிலே ராவிருந்து பண்ணினார்கள். அங்கே இரட்சகர் இயேசு பங்கெடுக்கிறார். அப்பொழுது அவளும் கொஞ்சம் தைலத்தை ஊத்தி அந்த சென்ட்டை கொண்டு வந்து அவளும் பாதத்தை தன் தலைமயிரினால் துடைக்கிறாள். அதுக்கப்புறம் அவர் பரிமள தைலத்தினால பாத அபிஷேகம் பண்ணிட்டார். முதல் வருட ஊழியத்தின் துவக்கத்திலும் ஒரு ஸ்திரீ, அந்த ஸ்திரீ பெயர் குறிப்பிடப்படவில்லை. லூக்கா பதிவு செய்ய சொல்லுகிறான், ஊர்லயே பாவிடா, பேரே இல்லை. ஊர்ல அவ ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படி போனான்னா ஊரே திரும்பி பார்க்கும். அப்படி பூ வச்சு பொட்டு வச்சு அந்த மேட்சிங் ட்ரெஸ் போட்டு அந்த ஹீல் செப்பெல்லாம் போட்டு அப்படி அவ வந்தானே ஊரே பார்ப்பான். அதனால நல்ல ஸ்திரீ அல்ல, குடும்ப ஸ்திரீ அல்ல, ஊர்லயே பாவி.
அவளும் வந்தாள், ஆண்டவர் ஒரு விருந்து வீட்டில் இருக்கிறார் அப்படின்ட்டு. அவளும் வந்து என்ன பண்ணா, அழுதா. ஏன்னா பாவி, பாவம் இருக்கிற இடத்திலே சமாதானம் இருக்காது, நிம்மதி இல்லை. எத்தனைதான் துணி எடுத்து உடுத்தி உடுத்தி பார்த்தாலும், அழகு பார்த்தாலும், எத்தனை கிரீம் இருக்கோ அத்தனை கிரீமை தடவி பார்த்தாலும், கூந்தல்ல அத்தனை சாம்புகளும் வாங்கி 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 கழுவி கழுவி சுத்தம் பண்ணி பெரிய பெரிய பூ கூட மாதிரி பூவெல்லாம் வச்சு அப்படி சீன் காமிச்சுட்டு படம் காமிச்சிட்டு வந்தாலும் உள்ளத்தில் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. பாவம் எந்த இடத்தில் இருந்தாலும் நிம்மதி என்பது இருக்காது. ஆகவே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற அவருடைய சத்தம் தொனித்துக் கொண்டிருக்கிற இஸ்ரவேல் நாடு முழுவதும். இவள் வருகிறார், ஆண்டவரை பார்க்கிறார், அழுகிறார், கதறுகிறார். அவர் பின்னாக நின்று அவர் பாதத்தில் கிடந்து அழுது அழுது கண்ணீரினாலே பாதத்தை கழுவுகிறார். அப்ப எந்த அளவுக்கு கண்ணீர் வடிச்சிருக்கணும்? அவ இருதயம் நொறுங்கி நொறுங்கி அழுகிறார். சமாதானத்தின் பிரபுவே, நான் தேடும் நிம்மதி உம்மிடத்துல தானே சாமி உண்டு. எனக்கு எல்லா வசதி வாய்ப்பு இருக்கு, எல்லாரும் என்ன நேசிக்கிறாங்க, நிம்மதி இல்லையே. நிம்மதி வரணும்னா பாவங்கள் நீங்கணும். பாவங்களை நீக்குகிறவர் நிம்மதியை தருவார். பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்ற அர்த்தமுடைய பேர் தான் ரட்சகர். ரட்சகர் என்றால் இயேசு என்ற அர்த்தம். ஆகவே இயேசுவானுடைய பாதத்தில் விழுந்து கண்ணீரை ஊத்துறா, இருதயம் நொறுங்கி நொறுங்கி நொறுங்கி. எல்லாரும் பார்க்கிறா, பார்த்துட்டு சொல்றா, இவர் பெரிய தீர்க்கதரிசி சொல்றாரு, இவ பாவி, ஊர்லயே பாவி, அவ வந்து காலை தொட்டுக்கிட்டு இருக்கா, இவர் பாட்டு கம்முன்னு இருக்காரு அப்படின்னு வெளியே சொல்ல முடியாது பாருங்க. பெரிய ஆட்கள் வந்துட்டா மனதுக்குள்ள நினைக்க. அப்பத்தான் ஆண்டவர் ஒரு கதையை ஒத்து விட்டாரு, டே சீமோனே சீமோனே அப்படின்னு சொல்லி ஐநூறு வெள்ளிக்காசு ஐம்பது வெள்ளிக்காசுங்கிற கதை அங்கதான் சொல்லிவிட்டார். இது அவருடைய ஊழியத்தின் துவக்க காலம், முதல் வருடம். பாத அபிஷேகம் பண்ணினார். அது ஒரு ஸ்திரீ, அவளுக்கு பேர் சொல்லல. யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே லாசருடைய சகோதரி மரியாள், அவளும் பாதத்தை கண்ணீரினால் கழுவவில்லை, தன் தலைமயிரை வைத்து துடைத்தார், பாத அபிஷேகம் பண்ணினார். அவள் பேர் மரியாள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மார்க்கு சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டதே, எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் கூட்டம் நடத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் இவளை நினைக்க வேண்டும் என்று இயேசு சொன்னாரே. அவளுடைய பேரும் சொல்லப்படவில்லை. ஆனா அவ பாதத்தை அபிஷேகம் பண்ணல, அவ தலையவே அபிஷேகம் பண்ணா. அப்ப கூட இருந்த ஊழியக்காரன் பூரா சொன்னான், முன்னூறு வெள்ளிக்கு வித்திருக்கலாம், வித்துட்டு ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கலாம், சும்மா இவர் தலையில ஊத்தணும். ஆண்டவர் சொன்னார், டேய் தரித்திரம் எப்போ உங்களோட இருக்குடா, நான் எப்போ இருக்க மாட்டேன்டா, நான் இன்னும் ரெண்டு நாள்ல செத்துருவேன். இவள் என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள், நற்கிரியை செய்ய முந்திக் கொண்டாள். கர்த்தருக்காக, கர்த்தருடைய நாம மகிமைக்காக, கர்த்தருடைய சபையின் வளர்ச்சிக்காக, கர்த்தருடைய சித்தம் நிறைவேற்றப்படுவதற்காக முன்னூறு பணத்துக்கு விற்க வேண்டியது முன்னூறு பணத்தை கொடுத்து செலவு செஞ்சு கொண்டாந்து ஆண்டவருடைய நாம மகிமைக்காக அவள் தைலத்தை தலையிலே ஊற்றி அபிஷேகம் பண்ணினாள். இது மூன்றாவது வருஷம்.
முடிவு நாட்கள் ஆறு நாளைக்கு முன்னே ஒருத்தி செய்றா. பஸ்கா பண்டிகை வர்றதுக்கு ஆறு நாளைக்கு முன்னாடி, அப்புறம் பஸ்கா பண்டிகை வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தி செய்றா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி செஞ்சவ தலையில அபிஷேகம் பண்ணா. ஆறு நாளைக்கு முன்னாடி செஞ்சவ பாதத்தை அபிஷேகம் பண்ணா. முதல் வருட துவக்கத்திலே அபிஷேகம் பண்ணது பாதத்தில் அபிஷேகம். ஆகவே மூன்று வெவ்வேறு இடம், மூன்று மூன்று ஸ்திரீகள். சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்க வேண்டும், குழப்பி போதிக்க கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
Yeah.